அதிரடி தள்ளுபடி இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் ஒன் ஒரிஜினல் லாவ் கோஸ்ட் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஸ்ரீதரன் ஆஹ் சுகாந்தரன் சந்திரலிங்கம் சுயதர் சுரேகா சசீந்திரன் தியாகராஜா பிரகாஷ் இமனுவேல் ஆனல் கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் ஆகிய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்துகிறோம் இதிலே நாங்கள் இருவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக மூன்று தலைவர்கள் இருந்தவர்கள் ஆனால் மற்ற அனைவரும் முதல் தடவையாக போட்டியிடுகிற வேட்பாளர்கள் அனைவரும் இளம் வேட்பாளர்கள் அழைக்கப்படக்கூடிய தகுதி உடையவர்கள் ஒருவர் ஐம்பது வயதானவர் மற்றவர்கள் எல்லாம் ஒருவர் ஐம்பது கூட்டுநராக விளங்குவர் மற்றவர்கள் குறைவான வயதுடையவர்கள் இதிலே இரண்டு பெண்களையும் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம் இதுகால வரைக்கும் சில சில தருணங்களே மருந்துக்கு ஒரு பெண்ணை மட்டும் நிறுத்துகிற ஒரு கலாச்சாரம் இருந்தது ஆனால் இந்த தடவை திருமதி சுரேகா சசீந்திரனையும் திருமதி கிருஷ்ணவணி ஸ்ரீதரன் திறமைசாலியான திறமைசாலிகளான பெண்கள் இருவரும் ஆகவே இந்த பட்டியல் சம்பந்தமாக நாங்கள் பெருமிதத்தோடு மக்கள் முன்பாக இதை கைக்கூடியதாக இருக்கிறோம் ஆறு பேரை நியமிக்க முடியும் நான்கு பேர்களை நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம் பாராளுமன்ற உறுப்பினர் கிட்டோன் எங்களுடைய இளைஞரணி தலைவர் தியாகராஜா சரவணபவன் முன்னாள் மற்ற மாநகர சபை முதல்வராக இருந்தவர் வைத்தியர் ஸ்ரீநாத் இந்த நான்கு பேர்களை நாங்கள் இறுதி செய்திருக்கிறோம் அடுத்த இரண்டு பேர்களும் மண்டக்களப்பு மாவட்டக்கிலை ஒன்று பேசி இருந்து செய்யப்படும்